ஒரு கிராமத்தில் கோபால் பூபால் என்ற இரண்டு இளைஞர்கள் நண்பர்களாக இருந்தனர்.
கோபால், நான் உன்கிட்ட சொன்னேன்லடா, நீ ஏன்டா ஜமீன்தார் கிட்ட வேலைக்கு போற? நம்ம நிலத்திலேயே விவசாயம் பார்த்தா நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அந்த ஜமீன்தார் ஒரு சிடுமூஞ்சி.
என்னடா சொல்கிற பூபால்? அந்த ஜமீன்தார் கிட்ட வேலைக்கு போகிறதுனால தான் நான் மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, அந்த ஜமீன்தாருக்கு நாற்பது வயசாயும் இன்னும் கல்யாணம் ஆகலை. அவருக்கு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கிறான், ரெண்டு காக்காய்களை ரெண்டும் சேர்த்து பார்த்தா அவருக்கு விரைவில் திருமணம் நடந்துருமா. நானும் ரெண்டு காக்கா சேர்ந்த மாதிரி எங்கேயாவது ஊரில் தென்படுமா அப்படின்னு பார்க்குறேன். எங்கேயும் தென்படல. அப்படி தென்பட்டுச்சுன்னா ஜமீன்தார்கிட்ட சொன்னால் எனக்கு இன்னும் நிறைய பணம் தருவாரா ஜமீன்தார். இப்படியே பேசிக்கொண்டு கோபாலும் பூபாலும் வேலைக்கு செல்லலாம் என்று வெளியே சென்றனர். அப்பொழுது வெளியே செல்லும் வழியில் இரண்டு காக்கைகள் கோபாலுக்கு தென்பட்டது. அட, நான் என்னை தேடி அதிர்ஷ்டம் வந்துச்சே, இரண்டு காக்கைகள் ஒன்றாக இருக்கிறதே. இதை ஜமீன்தார்கிட்ட சொன்னா நம்மளுக்கு நிறைய பணம் தருவார். அப்புறமா வேலையில் நம்மளுக்கு ப்ரொமோஷனும் தருவார். நம்மளுக்கு நல்ல பணமும் கிடைக்கும். சீக்கிரமாக ஓடி போய் இதை உடனே ஜமீன்தார்கிட்ட சொல்ல போகிறேன். அட, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு காக்கைகள் எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரியலையே. அசையாமல் கூட ஒரே இடத்துல நின்று கொண்டு இருக்கிறது. நான் போயிட்டு உடனே ஜமீன்தார்கிட்ட இதை சொல்ல போகிறேன். என்னடா கோபால், என்ன இவ்வளோ காலையில் வந்திருக்க? உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், அதனால தான் நான் உங்களை தேடி இவ்வளோ காலையில் வந்திருக்கேன் எஜமானே. உங்களுக்கு நாற்பது வயசாகியும் கல்யாணம் நடக்கல. உங்களுக்கு ஜோசியக்காரன் ரெண்டு காக்காய்கள் பார்த்தா விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வரும்போது தான் ரெண்டு காக்கைகள் பார்த்துட்டு வந்தேன். அதை தான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். டேய் கோபால், நான் ரெண்டு காக்கைகளை பார்த்துட்டேன்னா உனக்கு நிறைய தங்க க நாணயங்களை பரிசாக தரேன்டா கோபால் அப்படின்னு ஜமீன்தாரும் அவரோட வேலைக்காரன் முத்துவும் பேசி நின்றாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு காக்கைகள் எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம் வாடா முத்து, சீக்கிரமாக போகலாம் வாடா. டேய் கோபால் நம்மளை நல்லா ஏமாத்திட்டான்டா, இங்கே ஒரு காக்கை தான் இருக்குது, நம்ம ரெண்டு காக்கை பார்த்தா தான் எனக்கு திருமணம் நடக்கும். நாற்பது வயசாயும் எனக்கு ஒன்றும் திருமணம் நடக்கலை, நான் என்ன பண்ணுறதுடா முத்து? இந்த கோபாலை நம்ம என்ன பண்ணுறது? இந்த கோபால் நம்மளை நல்லா பழி வாங்கிட்டான்டா முத்து. நீ ஏன் என் கோபால் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவனை நான் நாலு சவுக்கடி குடுறா முத்து.
என் நேரத்தையே வீணாகிட்டான்டா இந்த கோபால் அப்படின்னு ஜமீன்தார் ரொம்ப கோபமாக இருந்தார். உடனே முத்து கோபாலை தேடி சென்றாங்க ரெண்டு பேரும், ஜமீன்தாரும் முத்தும். இரண்டு காக்கைகள் இல்லடா கோபால், உனக்கு தக்க தண்டனை கிடைக்கும்டா கோபால். ஐயோ ஜமீன்தார், என்னை விட்டுடுங்க, நான் ரெண்டு காக்கைகள் வரும்போது தான் பார்த்தேன், ஆனால் நீங்கள் போ போகும்போது அது பறந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஜமீன்தாரும் முத்தும் பேசிக்கிட்டாங்க. கோபால் உடனே, ஐயோ எனக்கு கைமேல் பலன் கிடைத்து விட்டதே, இரண்டு காக்கைகள் பார்த்தால் கைமேல் பலன் கிடைக்கும் என்று நினைத்தேன், ஆனால் எனக்கு அடி உதை தான் கிடைக்க போது போகிறது அப்படின்னு கோபால் சொல்லி கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் ஜமீன்தாருக்கு புரிந்தது, இந்த மூட நம்பிக்கை எல்லாம் வெறும் கட்டுக்கதை தான் என்று. அப்பொழுதுதான் ஜமீன்தாருக்கு புரிந்தது. டேய் முத்து, கோபாலை விட்டுடா அப்படின்னு ஜமீன்தார் சொல்லிட்டு இருந்தார். இன்று தாண்டா எனக்கு புரிஞ்சுது இந்த மூட நம்பிக்கையெல்லாம் வெறும் வீணு அப்படின்ட்டு. கோபால உடனே அங்கிருந்து வீட்டுக்கு சென்று விட்டான்.